படம் எப்படின்னா இருக்கு?
அதான் சொல்லுங்க, படம் நல்லா இருக்குதுங்கண்ணா. அஹ் பரிசு, இந்த படம் வந்து கண்டிப்பாக நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு பரிசு தான். நல்லா பண்ணியிருக்கிறாங்க. அஹ் சிறப்பான ஒரு படம். இந்த படத்தை வந்து எல்லாரும் கண்டிப்பாக போய் தேட்டரில் பார்க்கணும். ஏன்னாக்கா இன்றைக்கி ரொம்ப கேவலமான படத்தெலாம் எல்லாம் போய் போட்டி போட்டு போய் பார்க்குறாங்க. இந்த மாதிரி நல்ல படத்தை எல்லாரும் போய் பார்க்கணும். அதுதான் என்னுடைய
என்னென்ன கதை சொல்றாங்க படத்துல?
அஹ் தேசப்பற்றோட ஒரு படம். இராணுவத்தில் சேர்ற ஒரு பொண்ணோட கான்செப்ட்டு. நாட்டுக்கு தேசப்பற்று ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. நல்லாயிருக்கு.
ஹீரோயின் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு?
ஹீரோயினி தான் படத்தில் ஹைலைட்டு. அவங்க தான் மிலிட்ரியில் சேர்றதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. தத்துவம் சொல்கிற மாதிரி எல்லாரும் எடுத்துக்கிறாங்க. ஆனால் இது உண்மையிலே எல்லாருக்கும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயத்தை சொல்லியிருக்காங்க.
ஃபைட் எப்படி பண்ணிருக்காங்க படத்துல?
அற்புதமாக ஃபைட் அற்புதமாக இருக்குது. கிளைமேக்ஸ் ஃபைட் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. மாஸ்டருக்கு கண்டிப்பாக இந்த படத்தில் பாராட்டு அதிகம் சொல்லலாம்.
என்ன அஹ், கடைசி கிளைமேக்ஸ் என்ன சொல்ல வராங்க?
கிளைமேக்ஸில் என்ன, எல்லா படத்துலையும் சொல்கிற மாதிரி தான். தப்பு செய்கிறவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும், அதில் எந்த மாற்று கருத்தும் இருக்கக்கூடாது. அதுதான் இதுலேயும் சொல்லியிருக்காங்க.
ஓகே.
சப்போர்ட் நீங்க பண்ணணும். Thank you thank you. இப்போ அவங்க பேசுவாங்க சார்.
உ- உங்களை பொறுத்தவரையிலும் ப- படத்துல ஆடியன்ஸ் எதை நம்பி வந்திருப்பாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? நீங்க நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணது எல்லாமே நடந்துச்சா உள்ள?
ஆ நடந்தது நடந்தது. ஆக்சுவலி ஆடியன்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ம், ஒரு பெண் வந்து எடுத்து பண்ணியிருக்காங்க, ப்ரொடியூசரும் டைரக்டர்னு சொல்லி பண்ணியிருக்காங்க கலா அம்மா. ஸோ அவங்களுக்காக ஃபர்ஸ்ட் வந்தாலும் மூவி பார்த்ததுக்கப்புறம் ஒரு பெண்ணனை எப்படி காமிக்கிறாங்க, அவங்களோட மோட்டிவேஷன் என்ன, அதெல்லாம் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க சொல்கிறாங்க எனக்கு வந்து வாங்க வாங்க வாங்க. ஆ ஆ இவன் ஆண்டி எல்லாம் இவங்க என்ன டான்ஸ் ஆனாங்க. அங்க கலா அம்மாக்கு ரொம்ப ஃபேன்ஸ். கலா அம்மாக்கு வந்து ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ரொம்ப இது சாங்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமா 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 ஆமா.
அந்த என்டையர் மூவில கேரக்டர் வந்து ஆல் கேரக்டர்ஸ் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. சொல்றாங்க ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு நீட்டான ஃபிலிம், ஒரு கம்ஃபர்டபுள் ஜோன்ல நாங்க பார்த்துருக்கோம். எந்த விஷயம் ஒரு விஷயம் கூட சலிக்கிற மாதிரி இல்லை. எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. அது வந்து அந்த கிரெடிட் கோஸ் டு கலா அம்மா, எங்க அம்மா சித்தி, அவங்களுக்கு தான் வரும் எல்லாமே. எங்க ஃப்ரெண்ட்ஸ் பெரியம்மா
நாங்க எல்லாம் ஒரே ஃபேமிலி தாங்க. இந்த இடத்துல நாங்க கலா இல்லைன்னு மிஸ் பண்றோம். அதுதான் ரொம்ப விஷயம். இவங்க வந்து இப்போ எப்படி நீங்க படத்துல பாக்குறீங்களோ, நாங்க இவங்களோட ரொம்ப க்ளோஸ் ஃபேமிலி ரிலேஷன் தான். இவங்க நெஜ லைஃப்லயே இப்படிதான் இருக்கிறாங்க. அ- அது வந்து அது எனக்கு வந்து தேடல அவங்க நடிக்கிறாங்கன்றதே தெரியவே இல்லை. அவங்களோட ஒரிஜினல் கேரக்டர் இதுதான். ஸோ இந்த மாதிரி எல்லா கேர்ள்ஸ் இருந்தாங்கன்னா ம், ரொம்ப நல்லா இருக்கும். படிக்கிறதுன்னு போயிட்டு இப்போ நிறைய பார்க்குறோம். அது மாதிரிலாம் இல்லாமல் இப்படி தான் ஒரு கேர்ள் இருக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம், அவங்க ரியல் லைஃப்லேயே இப்படி தான் இருக்கிறாங்க. அதுதான் எங்களோட எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
எல்லாமே பிடிச்சிருக்கு. சாங்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்கு எல்லாருக்கும். எல்லாம் அப்ளாஸ் பண்ணாங்க.
ஓகே, இந்த படம் பயங்கர சக்சஸ் ஆகி நீங்களும் அடுத்த மாதிரியான படம் பண்ணோன்னு சார்பா வாழ்த்துக்கிறோம்.
ஃபர்ஸ்ட் நீங்க அந்த மக்களுக்கு சேர வைக்கணும், அவங்க வரணும்.
கண்டிப்பா கண்டிப்பா
வந்ததுக்கப்புறம் நீங்க கேட்டது கிடைக்கும் ஷியோரா.
Thanks thanks.
அது மெயின் எல்லாமே அம்மாவோட பிளெஸ்ஸிங், கலா அம்மாவோட பிளெஸ்ஸிங்.
So beautiful film. ரொம்ப நேச்சுரலாக இருக்குது, ஆர்டிஃபிஷியலே இல்லை. எல்லாமே ஸ்டண்ட்லேருந்து டான்ஸ்லேருந்து ஸோ ஈஸி ஃப்ளோயிங் பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்கா. காஸ்டியூம்ஸு, டான்ஸ் ஸ்டெப்ஸு, ஸ்டன்ட்ஸு இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஹோல் ஃபேமிலி வந்து பார்க்குற மாதிரி இருக்குது. அவங்க சொல்கிற ஒரு ஒரு கருத்துமே அஹ், இப்போ இருக்கிற க நிலைமைக்கு ரொம்ப கருத்து அழகாக சொல்கிறாங்க. ஒன்று ஒன்றும் ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக எடுத்திருக்காங்க. ஃபேமிலி வந்து பார்க்குற மாதிரி. And she is a part of our family. அவ நேச்சுரலாக இப்படியே இருக்கிறவ தான், அது அப்படியே பிரதிபலிச்சிருக்குது ஃபிலிமில். Very nice, worth seeing. Thank you.
நல்லா இருக்கு. Parrisu படம் தான் பார்த்தேன், நல்லா இருக்குது. குடும்பத்தோடு வந்து பார்க்குற மாதிரி பண்ணியிருக்காங்க. அஹ் அஹ் இது சென்றாயன், அஹ் மனோபாலா சார் காம்பினேஷனில் காமெடியெலாம் நல்லா இருக்குது. அதில் விரும்பி பார்க்குற மாதிரி ரசிக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. நேரடியாக நீங்கள் பாருங்கள். ஏன்னா அது குடும்பத்தோடு பார்க்குற மாதிரி பண்ணியிருக்காங்க. சொசைட்டிக்கு ஒரு தேசப்பற்று, அஹ் ஒரு நாட்டுப்பற்று, அஹ் பெண்கள் தைரியமாக இருக்கணும், யாரும் பயப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு மென்ஷன் பண்ணி பண்ணியிருக்காங்க. நீங்கள் பாருங்கள், பார்த்தா தான் புரியும். மெசேஜுங்கிறது வந்து அதை தான் சொல்கிறேனே, பெண்கள் பயப்படக்கூடாது எதுவாக இருந்தாலும். அ- அ- அந்த மாதிரி ஒரு கண்டென்ட் எடுத்து பண்ணிக்கிறாங்க. ஒரு தேசப்பற்று, அந்த துப்பாக்கி சுடுறது, ஆர்மிக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் அஹ், குறிப்பிட்டு பாட்டு சா நல்லா இருக்கு. சாங்ஸ் எல்லாம் நல்லா ரசிக்கிற மாதிரி இருக்கு. ஒரு நாலஞ்சு பாட்டு இருக்கு. ஃபைட் எல்லாம் பண்ணிக்கிறாங்க. விஜயசாந்தி மேடம் அதை ஞாபகப்படுத்துகிற மாதிரி இவங்க ஃபைட் பண்ணியிருக்காங்க, ஹீரோயின் ஜான்விகா. அதனால நீங்கள் பாருங்க, நம்ம எடுத்து சொல்றதை விட நீங்கள் பாருங்க. ஓகே.
ரொம்ப நல்லா இருந்தது. டான்ஸ் நடிப்பு ரொம்ப சூப்பர். பாட்டு டான்ஸ் எல்லாமே நல்லா இருந்தது. பார்க்கலாம், சூப்பராக பார்க்கலாம் கண்டிப்பாக. பாட்டெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது.